அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 26/11/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தூங்கி எழுந்த உடனே வந்து எல்லாரும் வானத்தை பார்த்துருப்போம். எங்கடா மழை வரும் வரும்னாங்க, இன்னும் வரலையே அப்படின்றது. அதாவது உள் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கலாம். கடலோரங்கள்லேயும் சில மாவட்டங்களில் அங்கங்கே வந்து பார்த்து என்னடா இன்னும் மழை வரல, 26 தேதியில் மழை தொடங்கியிருக்கும் காலையில் அப்படி இப்படின்ற மாதிரி நினச்சிருக்கலாம். இது எந்த காரணத்தால் என்ன சூழ்நிலையால் தற்பொழுது இப்படி இருக்குது வானிலை அமைப்பு அப்படின்றது இந்த அறிக்கையில் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. முதல்ல இந்த வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. அது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்பொழுது இலங்கைக்கு, அதாவது திரிகோணமலைக்கு 410 கிலோமீட்டர் தென்கிழக்கு பகுதியாகவும், நாகைக்கு 690 கிலோமீட்டர் தென்கிழக்கு பகுதியாகவும், புதுச்சேரிக்கு 810 கிலோமீட்டர் தென்கிழக்கு புறமாகவும், சென்னைக்கு 1000 கிலோமீட்டர், அதாவது சாரி 900 கிலோமீட்டர் தென்கிழக்கு புறமாக தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருகிறது. என்ன சார் இவ்வளோ கிட்ட நெருங்கி வருது, ஆனால் இன்னும் இந்த பக்கத்தில் இன்னும் நமக்கு இன்னும் மழை அதிகமாக இன்னும் நம்ம எதிர்பார்த்த அந்த பெரும்பாலான மழைப்பொழிவு தொடங்கலைன்றது நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருகாற்று இணைவு பகுதி, அதாவது வடகிழக்கு காற்றும் மற்றும் வெப்பநீராவி காற்றானது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக சீஷோர் வழியா அப்படிங்கிற மாதிரியே பயணித்து கொண்டு வருவதால் இது வந்து நேற்றைக்கு வந்து மேற்கு அப்படின்ற மாதிரி திசையை நகர்ந்து வந்து கொண்டிருந்ததால் ஃபஸ்ட்டு அந்த காற்று திசை வந்து தமிழகம் ஊடாக பயணிக்கும் வகையில் அமைந்திருந்தது. தற்பொழுது அது வந்து அந்த கரையோரத்தை ஒட்டி கொண்டு வரும் சூழ்நிலையாக மட்டுமே தான் இப்பொழுது வரைக்குமே அது நீடித்து கொண்டு வருகிறது. அது நகர்வு வந்து மெதுவாக லேசாக அப்படின்ற மாதிரி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய குளிரலை அந்த நீரலை பகுதிகள் வருவதால் அந்த குளிர்காற்று சீதோஷண நிலையாகவும் பனிப்பொழி ஓரிரு இடங்களில் உள் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை வந்து கண்டிப்பாக இன்னும் மேலும் அது இலங்கையை ஒட்டி வந்து அமையும் பொழுது டெல்டா கடலோரங்களில் நேற்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரவு பகுதியில் ஒரு லேசான மழை கொடுத்து கொண்டு அதே வேளையில் வடகடலோரங்களில் அது வந்து முன்னேறி சென்றது. அதாவது சென்னை பகுதி மற்றும் சென்னைக்கு தெற்கு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில், கடலூர் மாவட்டத்தின் பரங்கிப்பேட்டை பகுதி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நெய்வேலி பகுதியில் உள்ளாறு வரைக்கும் அப்படின்ற மாதிரி, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலையும் காரைக்கால் பகுதிகளிலையும் நாகப்பட்டினத்தில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு லேசாக தொடங்குனுச்சு. அது நள்ளிரவில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அங்கங்கே இருந்து கொண்டு இருந்த மாதிரியும், தற்பொழுது மயிலாடுதுறை காரைக்கால் பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு மிதமானதாகவும் லேசானதாகவும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு வருகிறது. இது மேலும் வரும் மணி நேரங்களில் நாகை மாவட்டத்தையும் கண்டிப்பாக அது அடையும். இப்பொழுதுக்கு இருக்கிற சூழ்நிலையில் அந்த மழைப்பொழிவானது இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையை ஒட்டி, அதாவது இலங்கையை ஒட்டி அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக இன்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு டெல்டா கடலோரங்கள் மற்றும் வடகடலோரங்களுக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி, அதாவது கடலோர மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு முதலிடமும், இரண்டாவதாக பார்க்கும் பொழுது கடலோர மாவட்டத்தை அடுத்துள்ள மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னையை ஒட்டி உள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 28, 29 தேதி, அதாவது 27, 28 தேதிக்கு மேலன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த நகர்வை பொறுத்து இது வடக்கு நோக்கி முன்னேறி செல்லுமானால் அது வந்து இன்னும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனாலும் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வடகடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு தொடரும். உள் மாவட்டங்களுக்கு எந்த ஒரு நிலை மழைப்பொழிவு அப்படின்றது இந்த நகர்வை பொறுத்து தான் நமக்கு அமையும். இது தீவிரமடைந்தே ஆனால் அது வந்து கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம், சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது முன்னேறி செல்லும். இது விலகி விலகி முன்னேறி முற்பட்டு அது சென்னை நோக்கி அப்படின்ற மாதிரி அவ்வப்போது செல்லத்துக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் தெரிகிறது. ஆனால் இப்போது வரைக்கும் எனக்கு என்னோட இது நிலைப்பாடுன்றது கண்டிப்பாக தமிழக கரை அருகே இருந்து கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கண்டிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்றைக்கு தெரிகிறது. அது வந்து படிப்படியாக கடலூர் மற்றும் அதுக்கு உள்ள உள் மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை உள்ளே அப்படின்ற மாதிரி கடலோர மாவட்டங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது இதை கொஞ்சம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது. இப்போதைக்கு அந்த குளிர்காற்று வருகைன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்குமா அப்படின்றது சந்தேகத்துக்கு பட வேணாம். கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வு வந்து முன்னேறி வரும் சூழலில் இந்த நிகழ்வு செயலிழந்து அது வந்து தமிழக கரை ஏறி முற்பட்டு போகுமானால் கண்டிப்பாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை. ஆனால் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலை அப்படின்றது கடலோரத்தில் வந்து அமைந்து தற்பொழுது வரைக்கும் வட இலங்கை வரைக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடான ஒரு நகர்வு. அதன் பொறுத்து அதுக்கப்புறம் எந்த மாதிரியான ஒரு நிலவரம் அப்படின்றது அடிக்கடி அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து வானிலையோடு இணைந்திருந்ததை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த மழைப்பொழிவு இந்த சுற்று விலகியதற்கு பிறகு அடுத்த மழைப்பொழிவானது இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு வந்து சுமத்ரா தீவு அருகே உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து மீண்டும் தென்கிழக்கு இலங்கை புறமாக அமைந்து மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல ஒரு மழைப்பொழிவு இது அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இருக்கக்கூடும் என்று தெரிகிறது. இப்போ தற்பொழுது இந்த நீடித்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வானது இன்னும் நம்மளை விட்டு விலகி போகலங்க. கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும். இதுக்காக நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக எடுத்து வையுங்க. முன்னெச்சரிக்கைன்றது எப்பவுமே தேவை. ஏன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எப்பவுமே கரெக்டாக தயாராக இருந்தால் இழப்புகளை குறைக்க முடியும். எப்பொழுதும் வானிலையோடு இணைந்திருந்து ஒரு பணிகளை மேற்கொள்ள அன்போடு விழைகிறேன். நன்றி, வணக்கம்.